மல்கியாவின் புஸ்தகத்திற்கு பிறகு தேவன் நானூறு ஆண்டுகள் மௌனமாய் இருந்ததற்கான காரணம் என்ன? இந்த நானூறு ஆண்டுகளில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு பேசவில்லை, அவர்களோடு இடைப்படவில்லை, எந்த தீர்க்கதரிசியும் எழும்பவில்லை என்பதை நீங்களும் நானும் அறிந்திருக்கிறோம். இந்த நானூறு ஆண்டுகள் கர்த்தர் பேசாமல் இருப்பதற்கு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள்? தேவனுக்கு அப்படி இந்த ஜனங்கள் மேல என்ன கோபம், இல்லை என்ன வருத்தம்? ஏன் இந்த கேள்வி வருகிறது? நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் இவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த நானூறு ஆண்டு காலத்தை பார்க்கும் பொழுது தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஒருவேளை மறந்து விட்டாரோ, கைவிட்டு விட்டாரோ, அவர்களை வெறுத்து விட்டாரோ என்கிற ஒரு கேள்வி நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கும் எழும்பும். இன்றைக்கு பைபிள் ஸ்டடியில இந்த தேவனை கோபம் உண்டாக்குவதற்கும் தேவனை வருத்தப்படுத்துவதற்கும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்தார்கள், என்னென்ன காரியங்களை செய்தார்கள், அந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிறதா என்கிற ஒரு காரியத்தை தான் இன்றைக்கு நாம் கொஞ்சம் பரிசோதனை செய்து நம்ம வாழ்க்கையில நாம் தேவனை கோபப்படுத்தி கொண்டிருக்கிறோமா என்கிற ஒரு முக்கியமான பைபிள் ஸ்டடி. ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு கிறிஸ்துவனும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில காரியங்களை இன்றைக்கு பைபிள் ஸ்டடியில நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசி நமக்கு காரியங்களை கற்றுத் தருவாராக. God bless you. தேவனை சேவிப்பது விருதா? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதுனாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்? இந்த வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை பார்த்து கேட்கிறார்கள். தேவனை சேவிப்பது விருதா? தேவனை சேவிப்பதனால் என்ன பிரயோஜனம்? விருதா அப்படின்னா வேஸ்ட். என்ன பிரயோஜனம் அப்படின்னா என்ன யூஸ் அப்படின்னா யூஸ்லெஸ். அப்போ தேவனை ஆராதிப்பதும் தேவனுக்கு உண்மையா இருப்பதும் பிரயோஜனமே இல்லை. That is a total waste of time, useless என்று இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை பார்த்து இவ்வளவு துணிகரமாக, இவ்வளவு தைரியமாக அவர்களுடைய தேவனை பார்த்து சொல்லுவதற்கான காரணம் என்ன என்று நாம் புரிந்து கொள்ளணும். அப்படின்னா இந்த மல்கியா புஸ்தகத்தின் பின்னணியை நாம் முதலாவது புரிந்து கொள்ளணும். வேகமாய் அந்த பின்னணியை பார்த்துவிட்டு பின்பதாக இந்த ஜனங்களிடத்தில் ஆண்டவர் நானூறு ஆண்டுகள் பேசாமல் மௌனமாய் இருந்ததற்கான காரணம் என்ன என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த நெபுகாத்நேசார், பாபிலோன் ராஜாவாகிய நெபுகாத்நேசார் எருசலேமில் வந்து தேவாலயத்தை இடித்து எல்லா ஜனங்களையும் சிறைப்பிடித்து எழுபது ஆண்டுகள் பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு போகிறான். இப்ப எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஜனங்கள் மீண்டும் எருசலேமுக்கு அதை சுற்றி இருக்கிற பட்டணங்களுக்கு குடியேறுகிறார்கள். அங்க வந்ததற்கு பிறகு இந்த ஜனங்களுக்குள்ள பெரிய ஒரு லைஃபை குறித்தும் தேவனை குறித்தும் வாழ்க்கையை குறித்தும் தேவனை குறித்தும் பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஒரு ஏமாற்றம், ஒரு விரக்தி இருந்தது. ஆனால் அவர்கள் தேவாலயத்தை கட்டினார்கள். இப்போ இந்த சந்ததி தேவாலயத்தை கட்டுகிறார்கள். இப்ப மல்கியாவில நம்ம வாசிக்கிற ஒரு ஜனங்க இருக்காங்க பாருங்களேன், அவங்க வந்து இவர்களுக்கு அடுத்த சந்ததி, the next generation. முதலாவது சந்ததி சிறையிருப்பிலிருந்து மீண்டும் எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தை கட்டி அங்க இருக்கிறாங்க.
ஆனால் மல்கியாவின் புஸ்தகத்தில் வாசிக்கிற ஜனங்கள் இந்த சந்ததிக்கு அடுத்த சந்ததி என்று சொல்லி புரிந்து கொள்ளணும். சோ அந்த முதல் சந்ததிக்கும் மல்கியாவில் இருக்கிற ஜனங்களுக்கும் இடைப்பட்ட காலம் நூறு ஆண்டுகள். இப்ப இந்த நூறு ஆண்டுகள்ல இந்த இரண்டாவது சந்ததி தேவனை பார்த்து துணிகரமாய் சொல்லுகிற வார்த்தை என்ன? உம்மை சேவிப்பது விருதா, உம்மை சேவித்து உமக்கு உண்மையாய் இருப்பதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல ஆண்டவரே என்று சொல்லுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த முதல் சந்ததி இருக்காங்களே, யாரு? இந்த பாபிலோன் தேசத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்து இந்த எருசலேம் தேவாலயத்தை இரண்டாவது தடவை கட்டினாங்க இல்லையா, செருபாபேலுடைய தலைமைக்கு கீழே. அவர்கள் அவருடைய வாழ்க்கையை குறித்தும் அவர்களுடைய தேவனை குறித்தும் பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஏமாற்றத்துல, விரக்தியில இருந்தார்கள். அதனால அவங்க என்ன பண்ணலன்னா, அடுத்த சந்ததிக்கு, அதாவது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு தேவன் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு கிருபை உள்ளவர், எப்படி நடத்தினார் என்று சொல்லுவதற்கு தவறிவிட்டார்கள். இன்றைக்கு பெற்றோர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் இது ஒரு பெரிய ஒரு பாடம். நாம் தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருக்கலாம், தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய சந்ததிகளுக்கு தேவனை குறித்து நாம் சொல்லாமல் நாம் கடந்து விட்டோமே என்றால் நம்முடைய சந்ததி தேவனுக்கு விரோதமாய் எழும்பி தேவனை சேவிப்பது விருதா என்கிற அந்த ஒரு இடத்துக்கு வந்து விடுவார்கள் என்பதில் மிக கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இப்ப இந்த இரண்டாவது சந்ததி செய்த தவறு என்ன அப்படின்னா, அவர்கள் மத்தியிலே தேவாலயம் இப்பொழுது கட்டப்பட்டு இருக்கிறது. யாரு கட்டினா? இவங்களுடைய அப்பா அம்மா ஏற்கனவே கட்டி வச்சுட்டாங்க. ஜெருபாபேல் தான் அதை கட்டினார். இப்ப தேவாலயம் இருக்கு, தேவாலயத்துல காணிக்கைகள் இருக்கிறது, தேவாலயத்துல பலிகள் செலுத்தப்படுகிறது, தேவாலயத்தில் ஆசாரியர்கள் இருக்கிறார்கள், பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது. இதற்கும் மேல முக்கியமான ஒரு காரியம், இந்த நாட்களில், மல்கியாவின் நாட்களில இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய முற்பிதாக்கள் செய்தது போல இந்த காலகட்டத்தில் விக்கிரக ஆராதனை இல்லை. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ச்சே எவ்வளவு நல்லா இருக்காங்கல்ல அப்படிங்கறத போல தெரியலாம். ஆனால் தேவன் இவர்கள் மேல் ஏதோ ஒரு வருத்தப்பட்டது நிமித்தம், கோவப்பட்டது நிமித்தம் தான் நானூறு ஆண்டுகள் இவர்களோடு நான் பேச மாட்டேன், உங்களோட நான் இடைப்பட மாட்டேன், எந்த தீர்க்கதரிசனம் அனுப்ப மாட்டேன், என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விட்டு விட்டாரோ என்கிற ஒரு சூழ்நிலையை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ இவர்கள் பார்க்கும் பொழுது இவர்களுடைய முற்பிதாக்களை காட்டிலும் நல்லவர்களை போல பலி செலுத்துறாங்க, காணிக்கை செலுத்துறாங்க, ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, தூபம் காட்டப்படுகிறது. முக்கியமா தேவன் அருவருத்த இதற்கு முன்பதாக இவர்களுடைய சந்ததி செய்த அந்த விக்கிரக ஆராதனையை செய்யவில்லை. வெளிப்பிரகாரமா பார்க்கும்போது ச்சே எவ்வளவு நல்லா இருக்கிறாங்களே, சிறையிருப்பிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் கரெக்டா ஒழுங்கா திருந்தி வாழ்றாங்கப்பா அப்படிங்கிறத போல தெரியலாம். ஆனா தேவனுக்கு இவர்கள் மேல் ஒரு பெரிய கோபமும் பெரிய வருத்தமும் இருந்ததுனால தான் நானூறு ஆண்டுகள் பேசவில்லை. இப்ப என்ன வருத்தம், தேவனுக்கு இவர்கள் செய்த துரோகம் என்ன, காரியங்கள் என்ன என்று சொல்லி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த மல்கியாவின் புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தேவன் ஒரு கேள்வி கேட்பார், அதற்கு ஜனங்க பதில் சொல்லுவாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஆனால் தேவன் எப்படி கேள்வி கேட்கிறார், இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த விதத்தில் எப்படி எந்த தோரணையில் பதில் சொல்லுகிறார்கள் என்று பார்த்தோம்னா தான் இந்த காரியங்கள், இந்த வசனங்கள், அதற்கு பிறகு நானூறு ஆண்டுகள் ஏன் மௌனமாய் இருந்தார் என்பது நமக்கு புரியும். முதலாவது ஆண்டவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? மல்கியா ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள். ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து நான் உங்களை சிநேகிக்கிறேன், I love you அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆனா இந்த ஜனங்கள் அதற்கு பதில் என்ன சொல்றாங்க? எப்படி எங்களை சிநேகித்தீர்? ஏன்னா அவங்களுக்குள்ள இருந்த விரக்தி, அந்த டிசப்பாயின்மெண்ட், வாழ்க்கையை குறித்ததான ஒரு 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 ஏமாற்றம். அதனால இவங்க என்ன சொல்றாங்க? என்ன ஆண்டவர் எங்களை சிநேகிச்சீங்க, எதனால எங்களை சிநேகித்தீர் என்று அவர்கள் ஆண்டவரை பார்த்து கேட்கிறாங்க. ஏன் இந்த கேள்வி அப்படின்னா, அவங்க வாழ்க்கை இப்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. அவங்க பார்த்தீங்கன்னா சொந்த தேசத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் ராஜாக்களை அவர்களால் ஏற்படுத்த முடியாது. ஜெருபாபேல் தான் இப்ப நியாயப்படி பார்த்தோம் அப்படின்னா தாவீதோட வம்சத்துல அடுத்த ராஜா யாருன்னா ஜெருபாபேல். ஜெருபாபேல் தேவாலயத்தை கட்ட முடியுது. ஆனா ஜெருபாபேல்னால வந்து அவனுக்கு என்று சொல்லி ஒரு வீட்டையோ இல்ல ஒரு அரண்மனையோ கட்ட முடியாது. ஏன்னா இவங்க சொந்த தேசத்தில் இருந்தாலும் இன்னும் பெர்சியா ராஜ்யத்துக்கு கீழே தான் இவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இவங்க இன்னும் கப்பம் கட்டணும், டாக்ஸ் கட்டணும், அந்த காரியங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இவங்களால சுயமாய் அவர்களால் எதையும் செய்ய முடியாம ஒரு கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதுனால இவர்களுக்கு தேவன் மேல ஒரு கோபம். என்ன கோபம்? ஆண்டவரே, நாங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? ஆனா இன்னைக்கு நாங்கள் அடிமைகளை போல சொந்த தேசத்திலே வாழ்கிறோமே என்று சொல்லி தேவன் மேல அவர்களுக்கு ஒரு கோபமும் வருத்தமும் இருந்ததுனாலதான் ஆண்டவர் அவர்களை பார்த்து நான் உங்களை சிநேகிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்களை எப்படி சிநேகித்தீர் என்று கேட்கிறாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் கூட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில, பிரச்சனையில, போராட்டத்துல, அவமானத்துல, வியாதியில, நிந்தனையில இருக்கும் பொழுது நாம் பேசுகிற வார்த்தைகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை பார்த்து ஒருவேளை நான் உன்னை சிநேகிக்கிறேன் என்று சொன்னா, ஆமா ஆண்டவரே, I know that you love me. ஒரு நாளும் தேவனுடைய அன்பை நீங்களும் நானும் சந்தேகப்படவே கூடாது. ஒருவேளை ஆண்டவர் என்னை நிஜமாலுமே நேசிக்கிறார் என்றால் என் வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், ஏன் இந்த மாதிரி பாடுகள், இந்த வழியில ஆண்டவர் ஏன் நடத்துகிறார் என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துச்சுன்னா அந்த நேரத்துல நீங்க உங்களை பார்த்து தேவனை பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, I know that you love me. நீர் என்னை நேசிக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீர் என்னை நேசிக்கிறதுனால தான் இந்த பாதையில என்னை கொண்டு போறீங்க ஆண்டவரே. நீர் என்னை நேசிக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், துக்கங்கள், வேதனைகள், வியாதிகள் எல்லாம் இருக்கு ஆண்டவரே. I know that you love me. ஒருவேளை பிசாசு உங்களுக்குள்ள வந்து கேட்கலாம், ஆண்டவர் உன்னை நேசித்தால் ஏன் இந்த பிரச்சனை? இல்ல, அவனை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். ஏற்ற காலத்துல என் சூழ்நிலைகள் மாறும், ஏற்ற காலத்துல காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், நிச்சயமா என்னை உயர்த்துவார், மகிமைப்படுத்துவார், கர்த்தருக்காக சாட்சியாய் நிற்பேன்னு நீங்க சொல்லுங்க. உங்களை பார்த்து நீங்க சொல்ல வேண்டியது, கர்த்தர் என்னை நேசிக்கிறார். என் சூழ்நிலை எந்த எந்த அளவுக்கு மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் என்னை நேசிக்கிறார். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கும் எனக்கும் வேண்டாம். இரண்டாவது, ஆண்டவர் நானூறு ஆண்டுகள் இவர்களோடு பேசாமல் இருந்ததற்கு இரண்டாவது காரணம் மல்கியா ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானனையும் கனப்படுத்துகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானன் என்றால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? தேவாலயம் இருக்கு, ஆராதனை இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா தேவாலயத்திலையும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கல, தேவனுக்கு பயப்பட வேண்டிய பயம் அவங்களுடைய வாழ்க்கையில இல்லை. இன்றைக்கு நம்ம கூட அநேக நேரத்தில் அப்படிதான் இருக்கிறோம். ஒருவேளை கிறிஸ்தவர்கள் என்றால் ஞாயிற்றுக்கிழமை அப்படியே சர்ச்சுக்கு போகணும், மீதி ஆறு நாள் நம்ம இஷ்டம் போல நம்ம உலகத்துல என்ன காரியங்கள் என்ன பாவம் வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் சர்ச்சுக்கு போறதுனால நான் கர்த்தருக்கு பயப்படுறேன் அப்படின்னா இல்லை.
நம்ம அன்றாட வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்பட்டு கர்த்தரை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில கனம் பண்ணுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு சபைகள்ல அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆனால் the one thing that is missing in today's church is the fear of God. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்றைக்கு விசுவாசிகளுக்குள்ள இல்ல. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இன்றைக்கு ஊழியர்களுக்குள்ள இல்ல. அதனாலதான் சபைகள்ல சபைகளில் பாத்தீங்கன்னா இன்றைக்கு துருபதேசம் பயங்கரமாக இருக்கிறது. கடந்த நாட்கள்ல ஒரு வீடியோவை பார்த்தேன். ஒரு பிரதர் நல்லா அருமையா பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா என்ன சொல்றாரு, இயேசு கானான் கானா ஊர் கல்யாணத்துல மதுபானத்தை ஊத்தி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றார். லிட்ரலி இப்படியே சொல்றார், மதுபானத்தை ஊத்தி தானே கொடுத்தாரு. அப்ப மதுபானத்தை அந்த வைனை ஊத்தி கொடுத்தது யாருன்னா வந்து இயேசு. இயேசுவே குடிக்க சொல்றாரு, அதனால குடிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்ல அவர் பேசி கொண்டிருக்கிறார். நான் யோசிச்சேன், ஆண்டவர் எவ்வளவு பரிசுத்தமானவர், எவ்வளவு உண்மை உள்ளவர், அதற்கு பின்னாடி எவ்வளவு பின்னணி இருக்கு, அதெல்லாம் எதுவுமே தெரியாம ஆண்டவர் தான் ஊத்தி கொடுக்கிறாருன்னு சொல்லி பொது இதுல, அதாவது யூடியூப்ல இவ்வளவு தைரியமா ஒரு ஆள் பேச முடியும் அப்படின்னா என்ன பயம் இருக்கு? இன்றைக்கு சபைகள்ல, ஊழியத்துல, விசுவாசிகளுடைய குடும்பத்துல, நம்முடைய வீட்டுல, நம்முடைய பர்சனல் லைஃப்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்கே என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களை பார்த்து மல்கியாவின் புஸ்தகத்துல மட்டும் கேட்கல, இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தரை கனம் பண்ணவும் கர்த்தருக்கு பயந்து நடக்கவும் நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். மூன்றாவது, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஆண்டவர் நானூறு ஆண்டுகள் பேசாம தூரமா இருந்ததற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். என் பலிபீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே என்று சொல்லுகிறார். இதுக்கு முந்தின வசனத்துல ஆண்டவர் சொல்லுவாரு, நீங்க என்னை அசட்டை பண்ணுகிறீர்கள். அதற்கு ஜனங்க, நாங்க எப்படி உங்களை அசட்டை பண்றோம் அப்படின்னு கேட்கறது தான் ஆண்டவர் இங்க பதில் சொல்றார். என்னுடைய பீடத்தின் மேல நீங்க அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே அப்படின்னு சொல்றார். அதற்கு ஜனங்க என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? அடுத்த வசனத்தை பாருங்க. ஆனாலும் உம்மை எதனாலே அசட்டை படுத்தினோம் என்கிறீர்கள். அப்ப ஆண்டவர் அவருடைய இருதயத்தை ஓபன் பண்ணி ஓப்பனா பேசுறாரு. அப்பா, நான் உங்களை சிநேகிக்கிறேன். எப்படி சிநேகிக்கிறீங்க? நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையே கொடுக்க மாட்டீங்க. என்ன நீங்க வந்து ரொம்ப இதா நடத்துறீங்கன்னா நான் உங்களை என்ன அசட்டை பண்ணணும்? அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய பீடத்தின் மேல் நீங்க அசுத்தமானதை கொண்டு வந்து கொடுக்குறீங்கப்பா, நீங்க கொடுத்தா பெஸ்டா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்கவே வேண்டாம் அப்படின்னா அதுக்கு ஜனங்க என்ன சொல்றாங்க, நாங்க உங்களை எப்படி திருப்பி அசட்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப ஆண்டவரோடு இவங்க வாக்குவாதம் தர்க்கம் பண்ணுகிறதை போல தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இதற்கு பின்னாடி வர பாயிண்ட் எல்லாம் பார்த்தா இன்னும் ரொம்ப மோசமா இவர்கள் கர்த்தரிடத்தில் பேசுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்லுகிறார், என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை கொண்டு வருகிறீங்களே அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு? ஆண்டவருக்கு கொடுத்தா பெஸ்ட்டை கொடுக்கணும். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில எதை கொடுத்தாலும் ஆண்டவருக்கு பெஸ்டா கொடுக்கணும். ஒருவேளை ஜெபம் பண்றோமா இல்ல பைபிள் வாசிக்கிறோமா அப்படின்னா எந்த நேரத்துல, ஏன்னா God wants the best of us. நம்மளுடைய பெஸ்டான நேரத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கோம், ஓகே இப்போ ஜெபம் பண்ணலாம் அப்படிங்கிறதல்ல. காலையில் எந்திரிச்ச உடனே முதல் நேரத்தை ஆண்டவரை நான் உமக்கு தரேன், ஆண்டவரே என்னுடைய வாலிப நாட்களில் நான் உம்மை தரேன். ஏன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பெஸ்ட் பிரைம் டைம் எது அப்படின்னா அவனுடைய வாலிப நாட்கள். வாலிப நாட்களில் பாவம் அது இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு வயசாகி ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நான் ஊழியத்துக்கு வரேன், ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் நான் சபையில வந்து பெருக்கிறேன் கூட்டுறேன் அப்படின்னா that is not the best time. ஆனா இந்த வயதானவர்கள் இப்படி செய்யற அவங்கள நான் குறை சொல்லலை, அவங்களுடைய சூழ்நிலை அவங்க அப்படி செய்யறாங்க. பட் இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சில வாலிபர்கள் நீங்க இருப்பீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையுடைய பெஸ்ட் டைம் இதுதான், இந்த டைம்ல நான் உம்மை தேடுறேன், இந்த டைம்ல நான் உமக்காக காரியங்களை செய்யறேன், இந்த டைம்ல ஆண்டவரை நான் உமக்காக கிரியை செய்ய பிரயாசப்படுறேன்னு சொல்லி நம்முடைய பெஸ்ட்டை ஆண்டவருக்கு கொடுக்க நாம் பிரயாசப்படும் போது மட்டும்தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நான்காவதாக, ஆண்டவர் நானூறு வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு தூரம் போய் பேசாம மௌனமாய் இருந்ததுக்கு காரணம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நம்ம வாசிக்கலாம். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள், ஆனாலும் எதினாலே அவரை நாங்கள் வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். ஆண்டவர் ஜனங்களை பார்த்து, ஏப்பா நீங்க பேசுற வார்த்தை என்னை வருத்தப்படுத்துகிறது, அந்த வார்த்தை என்னை துக்கப்படுத்துது, என்னை ஹர்ட் பண்ணுதுன்னு சொல்றாரு. இந்த ஜனங்க கொஞ்சமாவது உணர்வுள்ளவர்களா இருந்தா என்ன சொல்லிருக்காங்க, ஐயோ சாரி ஆண்டவரே தெரியாம கோபத்துல அப்படிதான் பேசியிருந்தா பரவாயில்ல. இவங்க என்ன சொல்றாங்க, எதனால உண்மை வருத்தப்படுத்தணும், அப்படி என்ன நாங்க தப்பா பேசிட்டோம், நாங்க எங்க வாழ்க்கையில நடக்கிறதான சொல்றோம் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு துணிகரமாக, அவ்வளவு தேவனை பார்த்து அவ்வளவு அசட்டை பண்ணுகிறதை போல இவங்க பேசுறாங்க பாருங்களேன். இன்றைக்கு அவர்கள் மாத்திரமல்ல, நாம் கூட அநேக நேரத்தில் கர்த்தரை வருத்தப்படுத்துகிற வார்த்தைகளை பேசுகிறோம். சபைக்கு போய் என்னத்தை கண்டேன், ஜபம் ஜபம்னு ஜபத்துக்கு போய் நான் என்னத்தை கண்டேன், ஆ இந்த ஆண்டவரை நம்பி என் வாழ்க்கையில என்ன மாறிடுச்சு, இன்னும் அப்படியே தான் இருக்கு என்று சொல்லி ஆண்டவர் ஒரு பாதையில, குறிப்பிட்ட பாதையில நடத்தி சொல்லும் போது நீங்களும் நானும் பேசுகிற வார்த்தைகளில் மிக கவனம் உள்ளவர்களாய், மிக எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருக்கணும். ஏன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகள் கர்த்தரை துக்கப்படுத்திடக்கூடாது. நீங்க நானு கர்த்தருக்கு விரோதமாய் பேசாம இருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமா ஏற்ற காலத்துல ஆண்டவர் அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். நீங்க கடினமான பாதையில போறது உண்மைதான், உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் போராட்டங்களை சந்திப்பது உண்மைதான். ஆனா அந்த நேரத்துல உங்கள் வாயை, உங்க நாவை நீங்கள் காத்துக்கொள்வது மிக மிக நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்பதை மறந்து விடாதீர்கள். மனம் பதறி ஒரு காரியத்தையும் கர்த்தருக்கு விரோதமாக, அவருடைய காரியங்களுக்கு விரோதமாய் பேசாதபடிக்கு ஆண்டவரை எங்களை விலக்கி பாதுகாப்பீராக. நாங்கள் ஆண்டவரை ஒருவேளை டென்ஷன்ல, ஒரு டிப்ரெஷன்ல, விரக்தியில ஆண்டவரை ஒரு சில காரியங்களை நாங்கள் மனுஷங்கிட்ட எப்படி அப்படியே பேசிடுறோமோ அந்த மாதிரி நாங்கள் உங்ககிட்ட பேசாதபடிக்கு உம்மை நாங்கள் கனப்படுத்தி, உம்மை நாங்கள் ஆண்டவரை வைக்க வேண்டிய இடத்துல வைத்து அசட்டை பண்ணாதபடிக்கு எங்கள் நாவை பாதுகாப்பீராக என்று சொல்லி நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். அடுத்தது ஐந்தாவதாக, ஆண்டவர் இந்த ஜனங்களை விட்டு ரொம்ப தூரம் போய் நானூறு ஆண்டுகள் இவர்களோடு பேசாமல் இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? மல்கியா மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீங்கள் உங்கள் பிதாக்களின் நாட்கள் தொடங்கி என் கட்டளைகளை கை கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி போனீர்கள்.
என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப தேவன் இவர்கள் மேல் வருத்தப்பட்டு கோபப்பட்டு நானூறு வருஷம் பேசாமல் இருந்ததற்கு அடுத்த காரணம் என்ன தெரியுமா? இவங்க தேவனுடைய கட்டளைகளை கீழ்ப்படியவே இல்லை. ஆனா கர்த்தர் அதோட நிறுத்தல. அதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு, எப்பா நீங்க ஒரு நீங்க என்னிடத்தில் திரும்புங்க, நான் உங்களிடத்தில் திரும்புறேன். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து நீங்க வாங்க, நான் உங்களிடத்தில் நான் திரும்ப வரேன் என்று சொல்லுகிறார். நியாயமா இருந்த அந்த ஜனங்க என்ன பண்ணிருக்கணும்? அப்படியா ஆண்டவரே, ஐயோ சாரிப்பா, இத்தனை நாள் ஏதோ ஒரு பாவத்துல இல்லை ஏதோ ஒரு யோசனையில நாங்க உங்க கட்டளைகள் மீறிட்டோம், இனிமேல் நாங்க வரோம் ஆண்டவரே, நாங்க ஒரு ஸ்டெப் எடுத்துக்கிறோம், நீங்களும் எங்க கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டுருக்கணும் இல்லையா? ஆனா இந்த ஜனங்க என்ன சொல்றாங்க பாருங்க, அதே வசனத்துல கீழே, நாங்கள் எந்த விஷயத்தில் திரும்ப வேண்டும் என்கிறீர்கள். பாத்தீங்களா, ஆண்டவர் சொல்றார், நான் உங்களை சிநேகித்தேன். என்ன சிநேகிச்சீங்க? நீங்க என்ன அசட்டை பண்றீங்க, நான் எதுல உங்களை அசட்டை பண்ணுனேன்? உங்க வார்த்தைகள் என்னை துக்கப்படுத்துகிறது. என்ன எங்களுடைய வார்த்தை உங்களை துக்கப்படுத்துது? அடுத்தது ஆண்டவர் இங்க சொல்றாரு, நீங்க வந்து ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வைங்கப்பா, நீங்க என்னிடத்துல திரும்புங்க, நான் உங்களிடத்துல திரும்புறேன். அப்படின்னா நாங்க எதுல எந்த விஷயத்துல திரும்பணும், எந்த விஷயத்துல திரும்பணும்னு ஆண்டவர் இந்த வசனத்திலே சொல்லிட்டார்ல. என்ன சொன்னாரு? நீங்க என்னுடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் இருக்கிறீங்க, சோ கட்டளைகளை கை கொள்வதற்கு நீங்க வந்து பிரயாசப்படுங்கன்னு ஆண்டவர் தெளிவா சொல்றாரு. ஆனாலும் ஆண்டவரை பார்த்து அசட்டை பண்ணுகிற விதமாய் எந்த விஷயத்துல நாங்க திரும்பணும் நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு இவங்க சொல்றாங்க. இப்ப பாருங்க, இந்த இடத்துல நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இப்ப தேவாலயம் இருக்கு, ஏற்கனவே சொன்ன பிரகாரம் தேவாலயம் இருக்கு, ஆராதனை இருக்கு, பலிகள் இருக்கிறது, தூபம் காட்டப்படுகிறது, காலையும் மாலையும் ஆடை வந்து வெட்டி தேவனுக்கு பலி செலுத்துறாங்க, பண்டிகைகள் கொண்டாடப்படுகிறது, எல்லாம் கரெக்டா நடக்குது. ஆனாலும் கர்த்தர் இவர்களை பார்த்து நீங்க என் கட்டளைகளை கை கொள்ளவில்லை என்று சொல்லி அவர்களுக்கு மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இன்றைக்கும் இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்திலையும் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்துவம் அப்படிதான் இருக்கு. சபைகள் இருக்கிறது, ஆராதனைக்கு பஞ்சம் இல்லை, வார்த்தைகளுக்கு பஞ்சம் இல்லை, வர்ஷிப் கான்சர்ட் என்ன, இது என்ன, அது என்ன, எல்லாம் நடக்குது. ஆனால் இன்றைக்கு சபைகள் தவறிவிட்ட ஒரு காரியம் என்னவென்றால், தேவனுடைய கட்டளைகளுக்கு நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, we have to obey God's law. ஆண்டவர் சொன்ன காரியத்தை உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, இதுதான் ஆண்டவருடைய சட்டம், இதுதான் தேவ வார்த்தை, இதற்கு நான் கீழ்ப்படியவன். இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில, உங்க பர்சனல் லைஃப்ல, உங்க ஃபேமிலியில நீங்க ஆஸ் அ ஃபேமிலி ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு விரோதமாய் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கோம், இல்லை துணிகரமாய் பாவத்தில் இருக்கிறோம், நான் இன்னைக்கு அர்ப்பணிங்க, ஆண்டவரே உங்க கட்டளைகளுக்கு நாங்க கீழ்ப்படுகிறோம். ஆண்டவரே நீங்க பேசி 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 ஆண்டவரே அதை நாங்க அப்படியே இந்த காதுல வாங்கி இந்த காதுல இல்லப்பா, அப்படியெல்லாம் இல்லை, நாங்க கீழ்ப்படிய எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் வர ஆண்டவரே நாங்கள் பிரயாசப்படுறோம், உங்க வார்த்தையை படித்து அதன்படி நடக்க நாங்கள் பிரயாசப்படுறோம்னு அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். அடுத்ததாக இந்த ஜனங்கள் தேவனை கோபப்படுத்தினது எப்படின்னா, மூன்றாவது அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனம், நீங்கள் எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் கடினமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாத்தீங்களா, ஆண்டவர் திரும்ப திரும்ப இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும் பொழுது சொல்றாரு, நீங்க பேசுற வார்த்தை எனக்கு ரொம்ப கடினமா இருக்குடா, அவ்வளோ மோசமா பேசுறீங்க. அப்ப ஆண்டவர் இருதயம் கடினப்படுற அளவுக்கு இவங்க எப்படி பேசியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். இந்த ஆண்டவர் விருதா, இவரை இது பண்றது வேஸ்ட்டு, என்னென்ன வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. ஆண்டவர் லிட்ரலா பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து கெஞ்சறாரு, டே நான் உங்களை சிநேகிக்கிறேன், என்ன நீங்க அசட்டை பண்றீங்க, எனக்கு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டீங்க, அசுத்தமானவைகளை எல்லாம் எனக்கு நீங்க கொடுக்குறீங்க, நீங்க பேசுற பேச்சு எனக்கு விரோதமாய் ரொம்ப என்னை காயப்படுத்துது. இந்த இடத்துல சொல்ற நீங்க எனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் கடினமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவருடைய இருதயம் எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருந்தா ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை ஒரு மனுஷன் மனுஷங்கிட்ட கெஞ்சுற மாதிரி, நீ என்ன ரொம்ப ஹர்ட் பண்ற அப்படின்னு சொல்ற மாதிரி ஆண்டவர் அவருக்கு என்னங்க அவசியம்? ஒரு செகண்ட்ல அழிச்சிட்டு போயிருக்கலாமே, ஒரு செகண்ட்ல அவர் எல்லாத்தையும் ஒன்றும் வேணாம் அப்படின்னு தூக்கி விரிச்சிட்டு போயிருக்கலாமே. ஆனா ஆண்டவர் பாருங்க மனுஷங்கிட்ட வந்து கெஞ்சுறார். நம்ம நினைக்கிறோம் இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட தான் கெஞ்சுறாரு. இல்ல, இன்றைக்கு God is talking to you and me. உங்களிடத்தில் என்னிடத்தில் தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க வார்த்தைகள் கடினமாக இருக்கு, நீங்க நட நீங்க நடக்கிற நடத்தை சரியில்லை, நீங்க என்னிடத்தில் திரும்ப வாங்க என்று சொல்லி ஆண்டவர் வித் அ ஹெவி ஹார்ட், ஒரு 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 கனத்த இருதயத்தோடு ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைகளை நீங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு ஆண்டவரே நான் திரும்ப உங்களிடத்தில் வர ஆண்டவரே என்று அர்ப்பணிப்போம். அடுத்ததாக ஆண்டவர் நானூறு ஆண்டுகள் இவர்களை விட்டு பிரிந்து இவர்களோடு பேசாமல் மௌனமாய் இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம், ஏற்கனவே வாசித்த வசனம். தேவனை சேவிப்பது விருதா, அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறதுனாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பதாக துக்கித்து நடக்கிறதுனாலும் என்ன பிரயோஜனம்? அவரை சேவிப்பது வேஸ்ட்டுங்க, ஒரு யூஸும் இல்லை, பிரயோஜனமே இல்லை அப்படின்னு அவர்கள் மாத்திரமல்ல, அநேக நேரத்தில் நீங்களும் நானும் கூட இருதயத்தில் யோசிக்கிறோம். சர்ச்சுக்கு போய் நம்ம என்னத்தை கண்டோம், ஜபத்துக்கு போய் நம்ம என்னத்தை கண்டோம் அப்படின்னு சொல்லி அநேக நேரத்தில் நமக்குள்ள அந்த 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 ஒரு எண்ணம் வந்துருது பாருங்களேன். வாழ்க்கை மாறாத போது, ஒரே பிரச்சனையை மீண்டும் மீண்டும் சந்திக்கும் போது நமக்குள்ள அந்த யோசனையோ அந்த சிந்தையோ நமக்குள்ள வந்துருது. இல்லை, இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய ஒவ்வொரு பிரயாசமும், நான் செய்கிற ஒவ்வொரு ஜபமும், நான் சிந்துகிற ஒவ்வொரு கண்ணீரும், கர்த்தருக்காக ஓடுகிற ஒவ்வொரு ஓட்டத்தையும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறீர். ஆண்டவரே உமக்காக செய்கிற எந்த ஒரு காரியமும் வீணாய் விருதாவா வேஸ்டா போவதே இல்லை. எல்லாவற்றுக்கும் கர்த்தர் நிச்சயமாய் ஏற்ற காலத்தில் எனக்கு பதில் தருவார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் உங்களுக்கும் எனக்கும் இருக்க வேண்டும். இந்த ஜனங்க சொல்றாங்க பாருங்க, நீங்க பதினாலாவது வசனம், தேவனை சேவிப்பது விருதா, விருதான வேஸ்ட். அடுத்தது கீழே சொல்றாங்க, என்ன பிரயோஜனம், ஒரு யூஸும் இல்லையா. ஆண்டவரை தேடி ஜபத்துக்கு ஜபத்துக்கு போய் சர்ச்சு ஒரு யூஸ் இல்லை, it's totally useless அப்படின்ற அளவுக்கு சொல்லுகிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இந்த மாதிரி இந்த புஸ்தகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு இடத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய அவருடைய ஃபீலிங்ஸை இமோஷன்ஸை மதிக்காம, அவர் சொல்ல வரதை காது கொடுத்து கேட்காம, நாம் ஆண்டவரை துக்கப்படுத்திட்டோமே, நாம் ஆண்டவரை வேதனைப்படுத்திட்டோமே என்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம அவ்வளவு துணிகரமாய் அவர்கள் செய்கிறார்கள். இன்றைக்கு கூட நாமும் கூட அநேக நேரத்தில் ஆண்டவர் மீண்டும் மீண்டும் ஒரு சில காரியங்களை குறித்து நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் துணிகரமாக நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் செய்வேன் என்று சொல்லி துணிகரமாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் இருக்கிறது, கர்த்தருக்கு விரோதமாய் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கிறது. ஆனால் பாருங்க, ஆண்டவர் இந்த புஸ்தகத்தில் அவர்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் God has come to a point.
ஒரு இடத்துக்கு வந்துட்டார். எந்த இடம் தெரியுமா? இதுக்கு மேலே இவங்களோட பேசி பிரயோஜனம் இல்லை, நான் இனிமேல் உங்க கூட பேச மாட்டேன்டா, இனிமேல் நான் எந்த தீர்க்கதரிசனம் அனுப்ப மாட்டேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலை நான் உன்னை எப்படி மறப்பேன், இஸ்ரவேலை நான் உன்னை எப்படி கைவிடுவேன்னு சொல்லி தீர்க்கதரிசிகளாக அனுப்பி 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 என்னிடத்துக்கு வாங்க, திரும்ப வாங்க, திரும்ப வாங்க, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உங்களை உயர்த்துவேன், யாக்கோபை நான் உன்னை எப்படி கைவிடுவேன்னு சொல்லிட்டு இருந்த ஆண்டவர் இந்த புஸ்தகத்திற்கு பிறகு he stopped completely. எல்லாவற்றையும் முற்றிலுமா ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு நானூறு வருஷம் கண்டுக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா இவங்களோட பேசி பிரயோஜனம் இல்லைங்கிற அளவுக்கு ஆண்டவர் வந்துட்டார். இன்றைக்கு அந்த இடத்துக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வருகிற அளவிற்கு நாம் துணிகரமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் மீண்டும் மீண்டும் ஒரு காரியத்தை நம்மோடு பேசுறாருல்ல, ஒரு காரியத்தை விட்டுருன்னு ஆண்டவர் மீண்டும் மீண்டும் உங்களோடு என்னோடு ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார்ல, இந்த காரியத்தை விட்டுரு, இதை விட்டு விலகி வந்துரு, இந்த காரியம் நமக்கு வேண்டாம், இந்த காரியம் உன் குடும்பத்துக்கு வேண்டாம், இந்த காரியம் உன்னுடைய ஃபியூச்சருக்கு வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் மீண்டும் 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 நம்மிடத்தில் கெஞ்சுகிறதை போல கெஞ்சி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை கொண்டு. ஆனால் நீங்களும் நானும் துணிகரமா ஆண்டவருக்கு விரோதமா இல்லை இல்லை இல்லைன்னு இந்த ஜனங்களை போல பேசி கொண்டிருந்தா ஆண்டவர் நம்மோடும் பேசுவதை நிறுத்தி நானூறு வருடங்கள் நம்மை விட்டும் பிரிந்து செல்வதற்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த புஸ்தகத்துல ஆண்டவர் இந்த காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். இந்த பைபிள் ஸ்டடியில நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவர் உங்களோடு ஒரு காரியம் பேசுறாரா, உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஆண்டவர் சொல்றாரு நான் செய்யறேன் என்று சொல்லி முற்றிலுமாய் அர்ப்பணித்து, ஆண்டவரை உமக்கென்று அர்ப்பணித்து, எங்கள் இருதயத்தில் இந்த ஜனங்களுக்கு வந்த கேள்வி, ஆண்டவர் நிஜமாலுமே எங்களை நேசிக்கிறாரா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம் ஆண்டவரே, we know that you love us, நீங்கள் எங்களை சிநேகிக்கிறீங்க, நீங்கள் எங்களை நேசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அவிசுவாசமான வார்த்தைகள், கர்த்தருக்கு விரோதமான கடினமான வார்த்தைகள், ஜெபத்துக்கு விரோதமாக, கர்த்தருடைய காரியங்களுக்கு விரோதமாய், கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாய் கடினமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு எங்கள் நாவை ஆண்டவரை நாங்கள் அடக்கக்கூடிய கிருபை எங்களுக்கு அதிகமாய் தருவீராக. விசேஷமா பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், நிந்தைகள், வியாதியின் வழியாய் நாம் போகும்போது நம்ம நாவை கவனமாய் நாம் பயன்படுத்த நாம் கற்றுக்கொள்வோம். நிச்சயமா இந்த பைபிள் ஸ்டடி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஜனங்களுக்குள்ள இருந்த அந்த துணிகரம் இன்றைக்கு சபைகளுக்குள்ள இராதபடிக்கு நாம் ஜெபிப்போம். சபைகள் என்றால் ஏதோ ஒரு பாஸ்டர் வச்சு அந்த இடத்துல நடத்துறாரே அது சபை அல்ல. புதிய ஏற்பாட்டில் நீங்களும் நானும் தான் சபை, நீங்களும் நானும் தான் சபை. இந்த சபையாகிய நீங்களும் நானும் இந்த காரியங்களை நாம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு அர்ப்பணித்து, கர்த்தரை கோபப்படுத்தாதபடிக்கு, கர்த்தரை பார்த்து கேள்வி கேட்காதபடிக்கு, கர்த்தர் மேல கோபப்பட்டு நாம் கர்த்தர் மேல டிசப்பாயிண்ட் ஆகாம கர்த்தரை நம்பி ஓட, கர்த்தரை நம்பி ஜீவிக்க நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த பைபிள் ஸ்டடி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கும்னு விசுவாசிக்கிறேன். மீண்டும் கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு பைபிள் ஸ்டடியில நாம் இணையலாம். God bless you. Praise the Lord.